அன்பார்ந்த நண்பர்களே, தலைமை உரையாக சுருக்கமாக எனது உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். இந்த மாநாடு கார்ப்பரேட் காவி பாசிசம் எதிர்த்து நில் என்ற இந்த முழக்கத்தினுடைய தீப்பந்தம் காய்ந்த சருகுகளாக நாடு முழுவதும் தன்னெழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எண்ணற்ற போராட்டங்களை இந்த தீப்பந்தம் ஒன்றிணைத்து விடக்கூடாது. தன்னெழுச்சியாக நடக்கக்கூடிய அந்த ஆத்திரம் நிறைந்த எங்களை வாழ விடு என ஒவ்வொரு பிரிவினரும் வீதியில் இறங்கி தேர்தல் கட்சிகளை புறக்கணித்து அரசு அதிகாரத்தை, ஆட்சியாளர்களை எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் என வீதியிலே நின்று போராடக்கூடியவர்களுக்கு கார்ப்பரேட் காவி பாசிசம் எதிர்த்து நில் என்ற மக்கள் அதிகாரத்தின் முழக்கம் தலைமை தாங்கிவிடக்கூடாது, ஒருங்கிணைத்து விடக்கூடாது என்ற அச்சம்தான் இந்த மாநாட்டிற்கு அனுமதி தர முடியாது என நீண்ட மாதமாக காவல்துறை அனுமதி மறுத்து வந்தது. அனுமதி கிடைத்த பிறகும் தலைப்பிலே ஏன் மாற்றம் என மீண்டும் அனுமதி மறுத்தார்கள். மீண்டும் நீதிமன்றம் சென்றோம், அனுமதி கிடைத்தது. இன்றைக்கு மாநாடு நடத்தி கொண்டிருக்கிறோம். வீதியிலே நாம் பிரசுரம் கொடுக்கிறோம். இந்த லட்சக்கணக்கான பிரசுரம் இந்த முழக்கத்தை தாங்கி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த பிரசுரத்திலே மதவாத கருத்துக்களை சார்ந்த இயக்கங்களை, அமைப்புகளை புண்படுத்தும் விதமாக, அவர்களுடைய மனசு நோகும்படியாக என்ன கருத்து இருக்கிறது? ஆனால் அப்படி பிரசுரம் கொடுக்க கூடாது, மோடியை எதிர்த்து பேசாதே, காவி பாசிசம் எப்படி சொல்ல முடியும், கார்ப்பரேட் பாசிசம் எப்படி சொல்ல முடியும் என நேரடியாக பாஜக ஆர் எஸ் எஸ் கும்பல் தடுக்கிறது. செஞ்சியிலே பத்து தோழர்கள் கொடுக்கிறார்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள் சமூக வலைதளங்களிலே. எப்படி மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்ற காரணத்தை சொல்லி முதியவர் அடித்துக் கொன்றார்களோ, செத்த மாட்டுத்தோலை உரித்தார்கள் என சொல்லி எப்படி தலித்துகளை அடித்துக் கொன்றார்களோ, அதுபோல மோடியை எதிர்த்து, காவி பாசிசத்தை எதிர்த்து நீங்கள் எப்படி பேச முடியும் என கும்பலாக தமிழகத்திலே வந்து நம்மை தடுக்கிறார்கள்.
இது தமிழ்நாடு, அதுவும் ஜல்லிக்கட்டுக்கு பிறகான வேற தமிழ்நாடு. செஞ்சியிலே பத்து தோழர்களை காவல் நிலையத்திலே கைது செய்து வைத்தவுடன் திமுகவில் இருந்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தும் மதிமுகவில் இருந்தும் மனிதநேய மக்கள் கட்சியில் இருந்தும் தொண்டர்கள் அங்கே போய் முற்றுகையிடுகிறார்கள் காவல் நிலையத்தை. நீங்கள் அவர்களை விடுவிக்கிறீர்களா, இல்லை நாங்கள் சாலை மறியல் செய்யட்டுமா என. அறந்தாங்கியிலே அதே போல் மக்கள் அதிகார தோழர்களை காவல் நிலையத்திலே வைக்கிறார்கள். போலீசாரிடம் கேட்டோம், பிரசுரம் கொடுத்தது குற்றமா? போலீசார் கேட்கிறார்கள், நீங்கள் பிரசுரம் கொடுக்க அனுமதி வாங்கினீர்களா என்று. எந்த உலகத்திலே நோட்டீஸ் கொடுக்க போலீசிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்பதுதானே பாசிசம். கருத்து சுதந்திரத்திலே உங்களிடம் அனுமதி வாங்கி பொதுக்கூட்டம் போட அனுமதி கிடையாது, மாநாடு நடத்த அனுமதி கிடையாது, ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கிடையாது, அரங்கு கூட்டம் நடத்த அனுமதி கிடையாது, ஏன் கதறி அழுவதற்கு கூட அனுமதி கிடையாது, அழுத கண்ணீரை துடைப்பதற்கு ஆறுதலாக கை நீட்டுவதற்கு கூட அனுமதி கிடையாது என்றால் இதுதானே பாசிசம். எட்டு வழிச்சாலைக்கு போய் நீங்கள் அத்துமீறி நுழைந்து அத்தனை பேரையும் அடித்த போது அதற்கு ஆதரவாக யாரும் பேசக்கூடாது. மக்கள் அதிகாரம் மட்டுமல்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பி கூட போகக்கூடாது என காவல்துறை தடுத்தது எந்த சட்டத்தில் இருக்கிறது? எந்த உங்களுடைய அரசியலமைப்பு விழுமியங்களில் இருக்கிறது? ஆனால் நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள். அப்ப பாசிசம்னா என்ன? பேசாதே, பேசினால் அடிப்பேன், எதிர்த்து பேசாதே, எதிர்த்து போராடாதே, போராடினால் சுட்டு தள்ளுவேன். எதிர்த்து பேசக்கூடாது, சுட்டு தள்ளுவதற்கு எதிராக கருத்து சொல்லக்கூடாது. ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக அரங்கு கூட்டம் நடத்துவதற்கு அரங்கு உரிமையாளர்களை மிரட்டுகிறது போலீஸ். சென்னையிலே இது நாள் வரைக்கும் ஆர்ப்பாட்டத்தில் என்ன ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் கூட போகிறோம். ஆனால் ஸ்டெர்லைட்டினுடைய துப்பாக்கி சூடை கண்டித்து அல்லது தமிழக அரசு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என கோரிக்கைக்காக கூட காவல்துறை இன்று வரைக்கும் அனுமதி மறுக்கிறது. என்ன அச்சம்? இதுதானே பாசிசம்ங்கிறோம். இந்த பக்கம் பிஜேபி காரன் வர்றான், ஆர் எஸ் எஸ் காரன் வர்றான், என்ன அட்ரஸும் கிடையாது. இருக்கிற காலி பயல பூரா கட்சியில சேர்த்துக்கிட்டு ரவுடித்தனம் பண்றது, மக்களை மிரட்டுவது. இப்படி தங்களுடைய சட்டத்தை, அதிகாரத்தை சட்டத்திற்கு வெளியிலே கும்பல் வன்முறையாக நிலைநிறுத்த முயற்சிக்கிறது. ஆர்கனைஸ்டாக உத்தரவு போடுகிறார்கள். அவர்கள் ஜெயலலிதா கட்சியில போய் அம்மா கிட்ட பேர் வாங்கணும் என்பதற்காக அதிமுக குண்டர்கள் ரவுடித்தனம் செய்வார்கள். அது வேறு. தனக்கு கட்சியிலே பெரு பொறுப்பு கிடைக்கும், பதவி கிடைக்கும், நாம வந்து எம்எல்ஏ கிடைக்கும், அப்படிக்காக ரவுடித்தனம் பண்றது வேற, கலவரம் பண்றது வேற. ஆனால் R S S, B J P, Hindutva, Sangh Parivar கும்பல் நடத்தக்கூடிய கலவரம், கொலைகள் என்பது அப்படி அல்ல. சித்தாந்த ரீதியாக எதிர்த்து பேசினால் நீ வந்து அவனை அச்சுறுத்து, மிரட்டு. அப்படியும் கேட்கலையா ஆளை தூக்கி உப்பா சட்டத்துல போடு. அப்பையும் கேட்கலையா நீ சனாதன் சன்சான் கூலிப்படையை வச்சு போட்டு தள்ளிடு. இதுதானே உங்களுடைய சித்தாந்தம், இதுதானே உங்களுடைய வழிமுறைகள். இதுல எந்த நீதிமன்றத்தில் போய் எங்கு நாம் முறையிடுவது, எப்படி நீதி கேட்பது? கார்ப்பரேட் காவி பாசிசம் என்பதை நீங்கள் தினந்தோறும் அமுல்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். தினந்தோறும் அதை எதிர்த்து நில் என்ற முழக்கம் தான் மக்கள் அதிகாரத்துடையது. கார்ப்பரேட் காவி பாசிசத்தைக்கு தினந்தோறும் நாடு முழுவதும் மக்கள் அனுபவி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப என்ன செய்யறது? அதாவது சாதாரண கிராமங்கள்ல மக்கள் தங்களுடைய குறைகளுக்கு, ஆதங்கங்களுக்கு, நான் போகாத கோயில் இல்லை, வேண்டாத சாமி இல்லை, என்ன செய்யறது? ஒன்னும் நடக்க மாட்டேங்குது. விதி வந்தா செத்து போகணும், வேற என்ன பண்றது? இதுதான் சாதாரண மக்கள். அனைத்து கதவுகளும் அனைத்து நம்பிக்கையிலும் தகர்ந்த பிறகு விதி வந்தா செத்து போர். இதை தான் அரசு சொல்லுது. நீ எத்தனை ஆபீஸுக்கு போனாலும், V O, tahsildar, collector, high court, supreme court, எத்தனை அலுவலகங்களுக்கு போனாலும் ஒன்னும் நடக்காது. நீங்க நூத்தி இருபது கோடி பேர் தேவையில்லை, இங்க பல கோடி பேர் சாக வேண்டியது இருக்குது. ஒரே அடியா குண்டை போட்டு கொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொல்றது எப்படி, இதுதான் அவர்களுடைய திட்டம், அவருடைய கொள்கை. அப்ப மக்களுடைய எதிர்ப்புகள் வெளியில நிக்கிறாங்க. அப்ப அரசு தன்னுடைய மொத்த நிறுவனங்களும், ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்கள், நீதிமன்றத்தில் போனா நீதி கிடைக்குமா? பாராளுமன்றத்தில் போனா நமக்கு நம்ம மக்களுடைய அந்த பேசினாங்களே அருந்ததிராய், மக்கள் நல அரசு, உணவு, உடை, இருப்பிடம், வேலை வாய்ப்பு, நாகரிகமான வாழ்க்கை, மருத்துவ உதவி, இதெல்லாம் கிடைக்குமா பாராளுமன்றத்தில்? சட்டமன்றத்தில் கிடைக்குமா? இல்ல பத்திரிகை ஊடகங்கள் இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துகிறதா? இதற்காக போராடுகிறதா? ஜனநாயகத்தினுடைய அத்தனை தூண்களும் பாசிசத்தினுடைய வடிவங்களாக, உறுப்புகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. நீங்க அதுக்குள்ளார போய் நீங்க ஜனநாயகத்தை கேட்பதோ, அதற்கு வழியாக போய் நாம வந்து நீதியை பெறுவதோ நியாயத்தை பெறுவதோ சாத்தியமில்லை. இங்கு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வை உருவாக்கி விட்டார்கள். ஐம்பது சதவிகித மக்கள், நூத்தி இருபது கோடி மக்கள் தொகையில் அறுபது கோடி மக்களுடைய சொத்து வெறும் ஒன்பது பேரிடம் இருக்கிறது. இந்த ஏற்றத்தாழ்வை நீங்கள் எப்படி சரி செய்ய போகிறீர்கள்? அந்த ஒன்பது பேருடைய சொத்தை பறிமுதல் செய்வது எப்படி பாராளுமன்றத்தில் வழியாக நடக்குமா? நீதிமன்றத்தின் வழியாக நடக்குமா? சட்டமன்றத்தின் வழியாக நடக்குமா? அல்லது இங்கு மக்கள் மன்றத்திலே இன்றைக்கு ஜல்லிக்கட்டு போல ஒன்பது பேருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யன மக்களுக்கு சொல்லி நீங்கள் அணிதிரட்டுவதால் நடக்குமா? இதுதான் நாங்கள் மக்கள் அதிகாரம் கேட்கிறோம். பதில் சொல்லட்டும்.
ஓட்டு ரெண்டாயிரம் ரூபா எடப்பாடி கொடுக்கிறாரு, ஆறாயிரம் ரூபா மோடி கொடுக்கிறாரு, எட்டாயிரம் ரூபா ஆச்சு. எப்படியும் இன்னொரு ஐயாயிரம் ரூபா, ஒரு குடும்பத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபா, அஞ்சு பேர் ஐம்பதாயிரம் ரூபா. எப்படி தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ் மாதிரி எலெக்ஷன் போனஸ் கிடைக்க போகுது. ஆனால் அந்த எலெக்ஷன் போனஸ் நமக்கு ஏதோ ஒரு நாய் ஜெயிச்சுட்டு போகுது, நமக்கு முப்பதாயிரம் வந்து நம்ம பிரச்சனை தீருதா ஏதாச்சும்? மக்கள் அந்த நிலைக்கு போயிட்டாங்க. ஆனால் அதைத்தான் என்ன சொல்றான், ஒரு விரல் புரட்சிங்கிறான். யாரு? நேற்று வந்த நடிகர்ல வயசான நடிகர் வரைக்கும் ஓட்டு போட்டுருங்க, விட்டுறாதீங்க. ஒரு விரல் புரட்சி. ஒரு விரல்ல எப்படி புரட்சி பண்ண முடியும்? ஒரு விரல் ஓட்டு போடுற, சரி ஓட்டு போட்டுறோம். ஹைட்ரோ கார்பனை நிறுத்துறதுக்கு இந்த மக்களுக்கு அதிகாரம் இருக்குதா? ஹைட்ரோ கார்பன் வந்தா டெல்டாவே பாலைவனம் ஆயிடும்னு விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், விவசாயிகள் சொல்லுகிறார்கள், அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஹைட்ரோ கார்பனை எப்படி நிறுத்துவது? காற்று நஞ்சாகி விட்டது, நிலத்தடி நீர் நஞ்சாகி விட்டது, நாங்கள் இனிமேல் வாழ முடியாது, ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூடு என தூத்துக்குடி மக்கள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்து மூடியிருக்கிறார்கள். மூட முடியுமா? ஓட்டு போடுவதால் இந்த அரசாங்கத்தினுடைய கொள்கையை தீர்மானிப்பதிலே மக்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா? அல்லது தீர்மானித்த கொள்கையை அமல்படுத்துவதில் மக்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா? தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ எம்பிக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அல்லது இவனை தேர்ந்தெடுத்த அம்சனா கூவத்தூர்ல போய் இவனுக்கு ரெண்டு கோடி மூணு கோடி ஏலம் விட்டு வாங்கிக்கிறான். இந்தியா முழுமைக்கும் ஜெயிக்கிற வரைக்கும் ஒரு தேர்தல், ஜெயிச்ச பிறகு அவன் போய் பதினஞ்சு பேரை எங்க கட்சி மாறிடுவானோ ஓடிடுவானோ, இவன் போய் போய் ஆடு மாடு மாதிரி லாட்ஜில் பிடிச்சி பூட்டி வச்சிடறான். நாம இங்க வந்து ஒரு பத்து லட்சம் பேர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒருத்தர் நம்ம பிரதிநிதி அனுப்பினா அவங்க லாட்ஜில் போட்டு பூட்டி வைக்கிறான். என்ன ஜனநாயகம், என்ன தேர்தல்? அப்ப எங்க நம்ம முயற்சி பண்ணாலும் நமக்கு தீர்வு என்பது மக்கள் மன்றத்தில் தான் இருக்கு, நம்ம கையில தான் இருக்கு. அப்ப அவர்களுடைய நெருக்கடி, நாம எப்படி எல்லா போகாத கோயில் இல்லை வேண்டாத சாமி இல்லைன்னு சொல்றோமோ அதே மாதிரி முதலாளிகளும் என்னென்னமோ பண்ணி பார்க்கறான். வங்கி பணத்தை கொள்ளையடிச்சு பார்க்கறான், வரி தள்ளுபடி, கடன் தள்ளுபடி, இயற்கை வளங்களை கொள்ளையடிக்கிறது, சுட்டுக் கொல்றது, போர் வெறியை தூண்டுறது, மத கலவரத்தை தூண்டுறது, ஜாதி கலவரத்தை தூண்டுறது, தேசிய வெறி என்னென்னமோ செஞ்சு பார்க்கறான். அவனும் தப்பிக்க முடியல. என்ன செய்யறது? தன்னுடைய மொத்த சுமைகளையும் தன்னுடைய மொத்த அக்கிரமங்களையும் நம்முடைய அவனுடைய மொத்த அநீதிகளையும் பெரும்பான்மையான மக்கள் மீது கொடுத்து இவர்களை காவு வாங்குவதை தவிர அந்த கொள்ளைக்கார முதலாளிகளுக்கு, கார்பரேட்டுகளுக்கு வேறு வழி இல்லை. அதற்குத்தான் பாசிசம் தேவை. பாசிசம் வந்தால் என்ன நடக்கும் யோசித்து பாருங்கள். இது ஒன்றும் சினிமா கிடையாது. போர்னா சொன்னாங்களே, ஈழத்துல ஒன்றரை லட்சம் பேர் ஒரே இரவில் இறந்து போனார்களே, போர்னா இது படம் கிடையாது, சினிமா கிடையாது. கை போய் கால் போய் உற்றார் உறவினர் இழந்து, வாழ இடமிழந்து, உரிமை இழந்து, அது நினைச்சு பார்க்கவே முடியாது நம்ம. ஆனா போர் நடத்தலைன்னா, அதை ஆதரிக்கலைன்னா நம்மளால தேச துரோகின்றான்.
அப்ப கார்ப்பரேட் பாசிசம் என்பதும் காவி பாசிசம் என்பதும் இயற்கை வளங்களை கொள்ளையடிக்க, மக்களை சுரண்ட, நீங்க பொதுத்துறையெல்லாம் தனியாருக்கு கொடுக்க, இப்படி இதற்காகத்தான் வர்றான். ஒன்னும் முட்டாள் கிடையாது. வெறும் சமஸ்கிருதமயமாக்கம், இந்தி பேசுறதுக்காக அல்லது ராமர் கோயில் கட்டுவதற்காக என்ற மூட நம்பிக்கை, இதை வைத்துக் கொண்டு இவர்களுக்கு சேவை செய்வதற்கு வர்றான். ரெண்டும் அப்படியே பேசுனாங்கல்ல அருந்ததிராய், ரெண்டும் இரட்டை குழல் துப்பாக்கி போல ஒரே துப்பாக்கியில் உள்ள ரெண்டு புல்லட். இப்ப நாம வந்து சட்டப்படி தீர்க்க முடியாது, தேர்தல் மூலம் இதுக்கு தீர்வு காண முடியாது, வீதியில தான் தீர்வு காணணும். அதுதான் எதிர்த்து நில்லுன்னு சொல்றோம். இன்றைக்கு ஸ்டெர்லைட்டை மிக சிறந்த உதாரணமா எடுத்துங்க. ஸ்டெர்லைட்டுக்காக போராடினவங்களை நம்ம தமிழக மக்கள் முழுவதும் ஆதரிச்சாங்க. இந்தியாவில் பல இடங்கள்ல போராட்டம் நடந்துச்சு. உலக அளவுல கூட லண்டன்ல, அமெரிக்காவில் கூட ஸ்டெர்லைட் துப்பாக்கி சூட கண்டிச்சு போராட்டம் நடந்துச்சு. பிஜேபி காரன், ஆர் எஸ் எஸ் காரன், இந்து முன்னணிக்காரன் அதற்காக ஏதாவது பேசுனாங்களா? அந்த துப்பாக்கி சூட எதிர்த்து ஏதாவது பேசுனாங்களா? எட்டு வச்சாலைக்கு போராடுறோம், அதை அந்த அந்த திட்டத்தை வளர்ச்சியை ஆதரிப்பவர்கள் யார்? அந்த போராட்டத்தை தேச துரோகி, வளர்ச்சிக்கு எதிரானவன், ஆன்டி இண்டியன் சொல்றது யாரு? பிஜேபி காரன் சொல்றான், ஆர் எஸ் எஸ் காரன் சொல்றான், இந்து முன்னணி சொல்றான், எல்லாம் பேசுறாங்க. இதுதான் நம்ம முக்கியமானது. அவர்கள் வெறும் ஆன்மீகத்தை மட்டும், கோயிலுக்கு மட்டும், அதை மட்டும் பேசுறது இல்ல. அவர்கள் அது மேல கவரேஜ், உள்ளுக்குள்ள இதுதான் விஷயம். யாராவது எதிர்த்து பேசினா அவன் தேச துரோகி, அவன் ஆன்டி இண்டியன், அவனை சுட்டுக்கொல்லு, உள்ள போடு, அந்நிய சக்தி, இப்படி வந்து இதை இதை எதிர்த்து பேசுறது அப்படிங்கிறது தேர்தல் வரம்புக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த மக்கள் சமுதாயத்தினுடைய வாழ்வாதாரங்கள், வாழ்வுரிமைகளை நம்ம மீட்பதற்கு, பாதுகாப்பதற்கான போராட்டம். இதை நாம் பரந்துபட்ட மக்கள் மத்தியில கொண்டு செல்வதை தவிர வேறு வழி இல்லை. இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். அதாவது வேட்டைக்காரன் மிருகத்தை வேட்டையாடும் பொழுது அம்பு விடுவான், தப்பிச்சு போவோம். வலை வீசுவான், தப்பிச்சு போவோம். பள்ளம் வெட்டுவான், அதுல மாட்டிக்கும். அல்லது மிக பெரும் அளவுல கண்ணி வச்சு அதை கொல்ற மாதிரி செய்வான். அப்ப மக்கள் நாம எப்படியாவது வாழ்ந்துடலாம், இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சி இடைவெளி இல்லாமல் கடுமையா உழைச்சி நம்ம பிரச்சனையை தீர்த்துடலான்னு தப்பிச்சு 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 போறோம். தப்பிக்கிறதுக்கு இடம் இல்லை. மிருகங்களை போல அனைத்து வழிகளிலும் நம்மை வேட்டையாட கண்ணி வைத்திருக்கிறார்கள். அப்ப ஒரு மண்புழு கூட குத்துனா ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல துள்ளும். ஒரு ஓடி உயிர் பாதுகாப்புக்கு ஓடி போகக்கூடிய நாய், பூனை கூட, விலங்கு கூட ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஓட முடியாத போது திரும்பி நிற்கும். ஆனால் நாம் உழைத்து வாழக்கூடியவர்கள், நம்மளுடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய அன்றாட ஒரு வாழ்க்கையில சரியான வருமானம் கிடையாது. ஆனால் அந்த குறைந்தபட்ச வருமானத்திலே குடும்பத்தை பாதுகாத்து மானத்தோட வாழணும். அப்படி வாழலனா குடும்பத்தோட செத்து போவோம் அப்படின்ற ஒரு பயங்கரமான நம்மளுடைய ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எடுத்து பார்த்தா மிகப்பெரிய பயங்கரமான ஒரு கதை. ஒரு குடும்பம் எப்படி வாழ்கிறது, சாதாரண ஆட்டோ டிரைவர்ல இருந்து ஒரு ஓலா டிரைவர், உபர் டிரைவர் அல்லது ஸ்விக்கி, சுமோட்டா, இது மாதிரி தின கூலிகள், படித்த இளைஞர்கள் அவருடைய ஒரு நாள் வாழ்க்கை எடுத்தால் மிக பயங்கரமானது. ஆனால் அது இயல்பாக சகித்துக் கொள்வதாக அடிமைத்தனத்திலும் அகதிகளாக இப்படி நம்மளை வாழ நிர்பந்திக்கிறார்கள். நாம் இனி ஓடுவதற்கு இடமில்லை, நாம் இனி நிற்பதற்கு இடமில்லை. எதிர்த்து போராடுவதுதான் ஒரே வழி. மக்கள் அதிகாரம் உறுதியாக நம்புகிறது. எதிர்த்து போராடினால் எப்படிப்பட்ட பாசிசத்தையும் நாம் அழிக்க முடியும், அடித்து விரட்ட முடியும் என நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அது நாங்கள் மட்டும், எங்களால் மட்டும், அமைப்பு தொண்டர்களால் மட்டும் சாத்தியமல்ல. லட்சக்கணக்கான மக்கள் இந்த மாநாட்டிற்கு நிதி கொடுத்திருக்கிறார்கள், பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். நீங்கள் பார்வையாளராக இருந்து எங்களுக்கு வேலை இருக்கிறது, நீங்கள் செய்யுங்கள் என ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஊக்கப்படுத்துகிறீர்கள். முடியாது. நாம் நான்கு பேராக இருக்கும் பொழுது பத்து பிஜேபி காரன் வர்றான், போலீஸ் ஸ்டேஷன்ல ஈஸியா கொண்டு போய் உட்கார வச்சிடறாங்க. நீ பத்து பேரை உட்கார வைத்தால் அடுத்து பத்து பேர் நாங்கள் வந்து பிரசுரம் கொடுக்கிறோம், நாங்கள் வந்து அதற்காக பிரச்சாரம் செய்கிறோம் என நீங்கள் அந்த எங்களுடைய கையிலே இருக்கக்கூடிய அந்த தொடர் ஓட்டப்பந்தய சுடரை உங்கள் கைக்கு மாற வேண்டும். என்றைக்கு உங்கள் கைக்கு மாறுகிறதோ அன்றைக்கு காவல்துறையினுடைய அடக்குமுறையும் இந்த பாஜக இந்து பாசிச கும்பல்களுடைய அடக்குமுறையும் நாம் வீதியிலே கணக்கு தீர்க்க முடியும். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு ஆதரவு அளிப்பவர்கள் நான்றைக்கு களத்திலே எங்களோடு இணைவீர்கள், இந்த மக்கள் அதிகாரமாக நீங்கள் மாறுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கையில இந்த மாநாட்டின் தொடக்கமாக நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த பாசிசத்துக்கு எதிராக போராடுவோம். நீங்கள் எங்களோடு இணைய வேண்டும், எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டும். இதற்கு உரிய ஆலோசனைகளையும் வழிகாட்டுதலையும் பங்களிப்பையும் நீங்கள் செய்ய வேண்டும் என வேண்டுகோளோடு எனது தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.